அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இது தெய்வம் எடுத்த முடிவு என்று சொல்லக்கூடிய வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி முதல் டிசம்பர் வரை எந்தெந்த நிகழ்வுகள் எப்படி அமைய போகின்றன, எதிர்பாராத ஏதோ ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இது நூறு சதவீதம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அர்த்தகஷ்டனி முடிவடையக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது. அர்த்தாஷ்டக சனி விலகக்கூடிய இந்த வேளையில் மிக வலுவாக குரு அஷ்டமஸ்தானத்திற்கு சென்றாலும் இந்த வருடத்தின் பிற்பகுதியில உச்சம் பெற்று ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமரப்போகிறார். எனவே மிக வலிமை வாய்ந்த இரண்டு கிரக நிலைகளும் மிக முக்கியமான மாறுதலை சந்திக்கக்கூடிய இந்த வேளையில் அற்புதமான நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். எதிர்பாராத ஏதோ ஒன்று நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆறு கிரகநிலைகள் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று இணைய போகின்றன. ஆறு கிரகநிலைகள் ஒரே இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெற்றுத் தருவதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கின்றன. ஏனென்றால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஆறு கிரகநிலைகள் இணையக்கூடிய இடமானது பூர்வ புண்ணியஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தை ஆறு கிரகநிலைகள் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த வருடம் என்பது அமோகமான வளர்ச்சிக்கு நிச்சயமாக உறுதுணையாக அமைவதற்கான சிறப்பான வாய்ப்பையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே மிகப்பெரிய அளவிலான நல்ல வெற்றி வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வருடத்தின் துவக்கத்தில் வக்ரமும் சப்தமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய குரு பிப்ரவரி நான்காம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று சப்தமஸ்தானத்தில் மே பதினொன்றாம் தேதி வரை வலுவாக வலம் வரப்போகிறார். அதற்கு பிறகு மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க குரு பகவான். ஆனால் ஆகஸ்ட் எட்டாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். நவம்பர் பதினெட்டில் வக்ரம் பெறக்கூடிய குரு டிசம்பர் இருபதாம் தேதியில் பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் நுழைகிறார். இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட்டாலும் பெரும்பாலும் சப்தமத்தையும் பாகியஸ்தானத்தையும் வலுப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக நிச்சயமாக அமைய போகிறது. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை வெற்றி நிறைந்தவையாக அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை வருடத்தின் துவக்கத்தில் ஜென்மம் மூன்று மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலுவாக கிடைக்கிறது. மே மாதத்திற்கு பிறகு இரண்டு, நான்கு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. மீண்டும் அக்டோபர் மாதத்திலிருந்து வலுவாக ஜென்ம ராசி மூன்று, ஐந்து ஆகிய இடங்களில் கிடைக்க போகிறதுங்க. எனவே மிக பெரிய அளவிலான பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார் குரு. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். எனவே இந்த வேளையில் நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் எதிர்பாராத ஏதோ ஒன்று உங்களுடைய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதி செய்யக்கூடிய வகையில் சிறப்பாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது விருச்சிக ராசிக்காரர்கள் தயக்கத்துடன் செய்யக்கூடிய பணிகளில் கூட நிறைந்த லாபமும் மகிழ்ச்சி நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல அமோகமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க. தாய்வழி உறவு முறைகள் திருப்திகரமாக அமையும். குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலும் வலம் வருவதால் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகம் உண்டு. இடம், நிலம், வீடு, வீட்டு மனை, வாகனம், தங்க நகை முதலீடு போன்றவற்றை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை மகிழ்ச்சியுடன் சந்திக்கக்கூடிய பொன்னான தருணமாகவும் அமைய போகிறது. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மகனதற்கு மகிழ்ச்சியும் இனிமையும் தரக்கூடிய வகையில் அமைய போகிறதுங்க. அது மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்களை சிறப்பாக செயல்படுத்த முடியும். முன்னேற்ற பாதையில் முட்டுக்கட்டையிட்ட காரிய தடைகள் அனைத்தும் முற்றிலுமாக விலகும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல நல்ல சிரமம் நிறைந்த விஷயங்களை நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமோகமாக உண்டு. சனி நான்காம் இடத்தில் சஞ்சரித்தாலும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஐந்தில் நுழைகிறாருங்க. பின்னர் இறுதியில் வக்ரமும் மீண்டும் சுகஸ்தானத்தில் நுழைந்தாலும் கூட பெரும்பாலும் சனி அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வலம் வருகிறார். எனவே இந்த வேளையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்களை நிச்சயமாக சந்திக்க முடியும். தொழில்துறை, வியாபாரத்துறையிலும் இருக்கக்கூடிய குழப்பங்களை தவிர்த்து புதிய தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு வலுவாக சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். மே மாதத்தில் குரு நுழையக்கூடிய வேளையில் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதலே சுகஸ்தானத்திற்குள் ராகு நுழைகிறார். கர்மஸ்தானத்திற்குள் கேது நுழைகிறாருங்க. இதற்கு முன்னதாக பஞ்சமஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் வலுப்படுத்தக்கூடிய நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு காரணமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். சுகஸ்தானத்தையும் தொழில் ஸ்தானத்தையும் வலுப்படுத்தக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் ஒரு பொற்காலம் சொல்லக்கூடிய வகையில் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியும் பொருளாதார உயர்வையும் சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக உண்டு. புதிய தொழில் துவங்குவதற்கான முத்தான வாய்ப்பை கேது அள்ளி கொடுக்கிறாருங்க. பல்வேறு வகையான இடம் சார்ந்த பிரச்சனைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகி உங்களுடைய திறமைக்கு கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் மிக முக்கியமான அங்கீகாரம் கிடைக்கும். ராசியின் அதிபதியான செவ்வாய் துவக்கத்தில் வக்ரமும் நீச்சமும் பெற்று பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருந்தாலும் அதற்கு பிறகு வலுவாக வலம் வரப் போகிறார். செவ்வாயின் ஆதிக்கமும் வலுவாக நிறைவாக கிடைக்கிறது. எனவே பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதோடு சொத்துக்களை வாங்குவதற்கான யோகமும் நிச்சயம் நிறைவாக உண்டு. மேலும் இந்த தருணத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரனை பொறுத்த வரைக்கும் நான்கு கிரகநிலைகள் பனிரெண்டு இடத்திலும் மாறி மாறி வரம் வர போகின்றன. இந்த கிரகநிலைகளின் அமைப்பால் நன்மை தீமை கலந்த ஒரு ஆண்டாக தான் பார்க்கப்படுகிறது. சில நேரங்களில் அதீத நன்மையும் மனமகிழ்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். ஆனால் அதே வேளையில் சில நேரங்களில் குழப்பமும் சிரமத்தையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். எனவே எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு கவனித்து பொறுமையுடன் செய்வதால் பல குழப்பங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக பெற முடியும். பொதுவாக இந்த நான்கு கிரகநிலைகளும் ஜென்மம் அஷ்டமத்தில் அமரும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற தருணங்களில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். உச்சம் பெறும்போதும் ஆட்சி பலம் பெறும்போதும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல பொன்னான வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வருடத்தில் மே மாதத்தில் ஒருமுறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் எந்த பிரச்சனை வந்தாலும் அவை விலகி எதிர்பாராத ஏதோ ஒன்று நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகளை நிச்சயம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பல மடங்கு மகிழ்ச்சி நிறைந்தவையாக அமைத்து கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.